உணவு இல்லாம நாம உயிர் வாழ முடியுமான்னு எப்படியாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்மள சால பேரு சாப்பாடு தான் உயிருக்கு ஆதாரம்னு நினைக்கிறோம். ஆனா உணவு இல்லாமலேயே மனுஷனால வாழ முடியும்னு ஒரு தத்துவம் சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம அப்படி ஒரு ஆச்சரியமான, நம்ம சிந்தனையே தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த மேற்கோள பாருங்க. இது நாம உயிர் வாழ்றத பத்தி வச்சிருக்கிற எல்லா நம்பிக்கைகளையும் ஒரு நிமிஷத்துல உடைச்சு போடுற மாதிரி இருக்கு இல்லையா? உண்ணா நோம்பால யாரும் சாகுறதில்ல, உடம்புல இருக்கிற நச்சுக்களால தான் சாவறாங்கன்னு சொல்லுது. இந்த முழு தத்துவத்தையும் நாம சரியா புரிஞ்சுக்க இத ஒரு அஞ்சு பாகமா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல அந்த ரெண்டாயிரம் வருஷ தவறுனா என்ன? அப்புறம் உணவு இல்லாத அறிவியல் எப்படி வேலை செய்யுது? அதுக்கான நீர் மருத்துவ வழிமுறை என்ன? இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? கடைசியா இதோட இறுதி நோக்கம் என்ன? வாங்க ஒவ்வொன்றையும் விரிவாக பார்ப்போம்.
முதல் பகுதிக்குள்ள வருவோம். இந்த தத்துவத்தின்படி மனுஷங்க நாம கடந்த இரண்டாயிரம் வருஷமா ஒரு பெரிய தப்பா பண்ணிட்டு இருக்கோம். அப்படி என்ன தப்பது?
ஒரு பக்கம் நம்ம மனசுக்கு பிடிச்ச சாப்பாடு, பிரியாணி, இட்லி, நல்ல டேஸ்டான உணவுகள், கூல் ட்ரிங்க்ஸ். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம உடம்பு படுற பாடு, கேன்சர், சுகர், லிவர் பிரச்சனைன்னு எல்லா பெரிய நோய்களும். இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நாம சாப்பிடுற உணவு தான் நம்மளோட பெரும்பாலான நோய்களுக்கு மூல காரணம்னு சொல்லுது. கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா இதுதான் இந்த கருத்தியலோட முதல் படி.
இன்னும் ஒரு படி மேல போய் இந்த தத்துவம் என்ன சொல்லுது தெரியுமா? நம்மளோட செரிமான அமைப்பே, அதாவது நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமே ஒரு தேவையற்ற காலாவதியான உறுப்புதான்னு சொல்லுது. குரங்கு கிட்ட இருந்து மனுஷன் வந்தப்போ வால் எப்படி உதிர்ந்து போச்சோ, அதே மாதிரி இந்த செரிமான அமைப்பும் இனிமே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லுது.
சரி, உணவுதான் பிரச்சனைன்னா அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி எங்கிருந்து கிடைக்கும்? இங்கதான் இந்த தத்துவம் ஒரு புதுவிதமான மாற்று அறிவியலை நமக்கு அறிமுகப்படுத்துது. அது என்னன்னு பாப்போம் வாங்க.
இதோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். நமக்கு தேவையான எல்லா ஆற்றலும் நம்மள சுத்தியே காத்துல, இந்த பிரபஞ்சத்துல இருக்குதான். அதை எப்படி நம்ம உடம்புக்குள்ள இழுக்கிறதுன்னு கத்துக்கிட்டா போதும்.
இத நம்ப முடியுதா? நாம சுவாசிக்கிற காத்துல இருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன், ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியாத நியூட்ரினோக்கள், காமா கதிர்கள் வரைக்கும் எல்லாத்துல இருந்தும் நம்ம உடம்பால நேரடியா ஆற்றலை உருவாக்கிக்க முடியுமாம். இது மட்டும் நிஜமா இருந்தா மனுஷனோட சக்திக்கு எல்லையே இல்லாம போயிடும்.
இத வெறும் தியரி மட்டும் இல்லங்க, இத நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வழிமுறையையும் இந்த தத்துவம் நமக்கு காட்டுது.
பாருங்க, இந்த உதாரணம் எவ்வளவு அழகா விளக்குதுன்னு. ஒரு அழுக்கான வெள்ளச்சட்டைய சக்கரை தண்ணிய வச்சு துவைக்க முடியுமா? முடியாதுல்ல. அதுக்கு சுத்தமான தண்ணி தான் தேவை. அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். வருஷக்கணக்கா உடம்புல சேர்ந்த நச்சுகளை வெளியேத்த தண்ணி மாதிரி ஒரு தூய்மையான பொருள் தேவைன்னு சொல்லுது.
சரி, இந்த மாற்றத்துக்கு எவ்ளோ நாளாகும்? அவங்க சொல்ற கணக்குப்படி ஒரு நூத்தம்பது நாள் திட்டம். இந்த நூத்தம்பது நாள்ல நம்ம உடம்ப மெதுமெதுவா சாப்பாட்டுல இருந்து விடுவிச்சு பிரபஞ்ச ஆற்றல உறிஞ்சுற நிலைக்கு கொண்டு போயிடலாமாம்.
அப்போ அந்த நூத்தம்பது நாள் திட்டம் எப்படி இருக்கும்? முதல் கட்டம், தண்ணிய மருந்தா பயன்படுத்தணும். நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிக்கணும். அப்புறம் காலையில உடம்புல சேர்ந்த நச்சுகளை வெளியே தள்ளுறதுக்காக கொஞ்சமா கீரை சாதம் இல்லனா பேரிச்ச சாப்பிடலாம். சாயங்காலம் உடம்ப சுத்தப்படுத்த ரொம்ப லேசான உணவு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாட்டை குறைச்சு கடைசியில காத்த மட்டுமே சுவாசிச்சு வாழ்ற நிலைய அடையலாம். இது எல்லாத்தையும் செய்யும்போது டெய்லி நம்ம வெயிட்டை செக் பண்ணிட்டே இருக்கணும்.
இந்த முழு வழிமுறையும் ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்டது இல்ல, நவீன அறிவியல் தவறுவிட்ட ஒரு பழங்கால அறிவோட மறுகண்டுபிடிப்பு தான் இதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இந்த தத்துவம் புதுசா உருவாக்கப்பட்டது இல்ல. இது பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நாம முன்னோர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியமா. காலப்போக்குல நாம மறந்து போன ஒரு ஞானத்தை திரும்பவும் நாம கண்டெடுக்கிற ஒரு முயற்சி தான் இது.
மேற்கத்திய அறிவியல் புவியீர்ப்பு விசை, மின்காந்த விசைன்னு சில சக்திகளை மட்டும்தான் பாக்குது. ஆனா இந்த கிழக்கத்திய ஞானம் மனோசக்தின்னு ஒரு மூணாவது பெரிய சக்திய பத்தி பேசுது. இந்த மனோசக்திய நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்மால எதை வேணும்னாலும் சாதிக்க முடியும்னு சொல்லுது.
ஆஹா, இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த மார்புகளையெல்லாம் கொண்டு வர்றதுக்கு என்னதான் இறுதி நோக்கம்? மனுஷன் எதை நோக்கி பயணிக்கணும்னு இந்த தத்துவம் சொல்லுது? இதோட இலக்கு ரொம்ப வலுது. நம்மளோட பரிணாம பாதைய ஒரு மில்லியன் வருஷம் வேகப்படுத்துறது, நம்மள பூமிக்கு அப்பாற்பட்ட ஒரு பிரபஞ்ச வாழ்க்கைக்காக தயார் பண்றது. ஆக மொத்தத்துல இந்த தத்துவத்தோட அஞ்சு முக்கிய நோக்கங்கள் இதுதான். விண்வெளியில குடியேறுறது, உடம்ப சுத்தம் பண்றது, மனோசக்தியை ஏத்துக்கிறது, கடைசியா நோய் நொடி இல்லாம இயற்கையா மரணம் அடையிறது. இது வெறும் ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, மனுஷ குலத்தோட அடுத்த கட்ட பரிணாமத்துக்கான ஒரு வழிகாட்டி.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். நம்ம உடம்பு ஒரு பிரபஞ்ச இயந்திரம்னா நாம சாப்பிடுற சாப்பாடு அதுக்கு எரிபொருளா இல்ல விஷமா? இந்த கேள்விக்கு உங்க பதில் என்ன? யோசிச்சு பாருங்க.